நீலகிரி மாவட்டம் உதகை நகர திமுக சார்பில் நகரச் செயலாளர் ஜார்ஜ் ஏற்பாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பொதுமக்களுக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி உதகை ஐந்தர்லாந்து மற்றும் காந்தல் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார் ஆ ராசா. மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், நகரச் செயலாளர் ஜார்ஜ் மற்றும் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அங்கீகரித்து இந்த முறை இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். போன தடவை ஜெயிச்சப்ப ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு நம்முடைய மாவட்ட செயலர் சொன்னது மாதிரி காந்தல் பகுதிக்கு சாக்கடையாக இருந்தாலும் கால்வாயாக இருந்தாலும் ரோடாக இருந்தாலும் நம்ம எங்களுடைய மறந் என்னுடைய மறைந்த துணைவியார் அவர்கள் இங்கே வந்து உங்களிடத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இருந்த காரணத்தினால் போன தடவை ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு அவ்வளோ பண்ணோம். இப்போ நீங்க ரெண்டரை லட்சம் ஓட்டு போட்டீங்க, அதனால எங்களுக்கு பயமா இருக்கு. ரெண்டு லட்சத்துக்கே அவ்வளோ கேட்டாங்களே, ரெண்டு லட்சத்துக்கு என்ன என்னென்ன கேட்பாங்களோ, எப்படியாவது செய்யணுமேங்கிற அந்த பயம் வந்திருக்கு. ஆனாலும் உங்களுக்கு உறுதியாக வழங்குகிறேன், கடந்த ஐந்தாண்டு காலத்தில் எப்படிப்பட்ட பணியை எவ்வளவு வேகமாக விரைவாக விவேகத்தோடு ஆற்றினேனோ.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.